அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஆனி மாத ராசி பலன்கள் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆனி மாதத்தில் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயனடைய முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த ஆனி மாதத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் அதற்குண்டான பரிகாரங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய திருமண வாழ்க்கை, கல்வி, ஆரோக்கியம், தொழில், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக வீடியோவில் போடுறோம். துலாம் ராசியை பொறுத்தளவில் இந்த மாதத்தில் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இனிமேல் அவங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து குவிய போகுதுங்க. அந்தளவுக்கு ஒரு நற்பலன்களை தான் இனிமேல் தரப்போகுது. இந்த விசுவாசுவ வருடத்தில் ஜூன் பதினைந்தாம் தேதி முதலாக ஜூலை பதினாறாம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள் என்ன, அதிர்ஷ்டங்கள் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க. உத்தராயணத்தினுடைய ஆறாவது மாதம் கடைசி மாதம் ஆனி. பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களின் மாற்றத்தை வச்சு தான் நம்ம ராசியை கணிக்கிறோம். அப்படி இருக்கையில் சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு போகிறத வச்சு மாதத்தை நிர்ணயம் செய்வோம். அப்படி இந்த ஆனி மாதத்தில் மேச ராசியில் சுக்கிரனும், மிதுனத்தில் புதனும், குரு, சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களும், சிம்மத்தில் செவ்வாய், கேது ஆகிய கிரகமும், கும்ப ராசியில் சனி, ராகு ஆகிய இரண்டு கிரகங்களும் இருக்குதுங்க. மொத்தத்தில் இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கியிருக்கும். நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தையும் வெளிநாட்டு சக்திகள் எடுத்துக்கொள்ளும் வாய்ப்பு இருக்குதுங்க.
இந்த காலகட்டத்தில் நாம் போடக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி புதன் கிழமை மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறாரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் வந்து சொந்த வீட்டுக்கு ஆட்சிக்கு போகிறாரு. அப்போது இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டுமே தான் பெரிய கிரக மாற்றமாக இருக்க போகுது. மற்றபடி அனைத்து வருட கிரகங்களும் அந்தந்த இடத்துல தான் இருக்கும். இந்த ஆனி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் அதிர்ஷ்டங்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களையும் நம்ம இதில் பார்க்குவோம். சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் ஒன்பதாம் பாதங்களை கொண்டது துலாம் ராசிங்க. அப்படி இருக்கையில் ராசியினுடைய அதிபதி வந்து சுக்கிரன். அதாவது இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு வருட கிரகங்களான சனி, ராகு, கேது, குரு ஆகிய வந்து நல்ல நிலையில தான் இருக்குது. நீங்கள் வந்து நினைத்த காரியங்களை அனைத்துமே சாதித்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதன் வந்து ராசியை பார்க்கறதுனால அனைத்து விதமான ஏற்றமும் வந்து உங்களுக்கு உண்டாக போகுது. அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து உங்கள் ராசியை சமசப்தம பார்வையில் பார்க்கிறாரு. குருவினுடைய பார்வையும் உங்களுக்கு இருக்குது. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையும் இரண்டு சுப கிரகங்களுமே உங்களுக்கு அதீத சுபத்துவத்தை கொடுக்க போகுதுங்க. உடல்நிலையில் நல்ல ஏற்றம் உண்டாக போகுது. தீர்க்கமான சிந்தனை வந்து உங்களுக்கு உண்டாக இருக்கு. எடுத்த காரியங்கள் அனைத்துலேயுமே வெற்றி அடைய போகிறீங்க. சுக்கிரனும் குருவும் இணைந்து பார்க்கறதுனால எடுத்த காரியங்கள் அனைத்திலேயுமே வெற்றி பெறுவீங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் வந்து நிச்சயமாக நடந்தேறும். ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறதுனால வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து சேர வேண்டியவை அனைத்துமே வந்து சேரக்கூடிய காலகட்டம் இதுதாங்க. தந்தையின் மூலமாக அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்பு கூட உங்களுக்கு இருக்குது. ஒன்பதாம் இடத்துல சூரியன் குரு புதனுடன் சேர்ந்திருக்கிறதுனால அனைத்து விதமான ஏற்றமும் உண்டாகுங்க. அப்படிப்பட்ட மாதமாக தான் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. ஒன்பதாம் இடத்துல புதன் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. குரு சூரியன் ஒன்பதுல இருப்பதால பெரிய விசேஷம் உண்டாக காத்திருக்கு. பாக்கியங்கள் அபரிமிதமாக கிடைக்கும். ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு செல்லும்போது புதிய காரியங்களில் ஈடுபடுவீங்க. புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு கூட உங்களுக்கு இருக்குது.
ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு வந்து பார்க்கறதுனால புத்திர பிராப்தம் வந்து உண்டாக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. குருவின் பார்வையும் இருக்கிறது. சுக்கிரன் வந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால நல்ல ஏற்றமான காலமாக இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமைய இருக்கு. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி எட்டாம் இடத்துல சுக்கிரன் மறைகிறதுனால செல்வாக்கு அதிகரிக்குங்க. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய மாதமாக இது அமைய இருக்கு. மாணவர்களை பொறுத்தளவில் மாணவர்களுக்கு முன்னேற்றமான காலகட்டமாக நிச்சயம் இருக்கும். ஜூன் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்காம் தேதி வரையிலான சந்திராஷ்டம காலத்தில் வந்து பயணங்கள், புதிய முயற்சிகளை தவிர்த்து கொள்வது கொஞ்சம் நல்லது. அருகில் இருக்கக்கூடிய கோயிலில் துளசி செடியை வாங்கி கொடுப்பது ரொம்பவே உங்களுக்கு நல்லதை நடத்தும். முயற்சிகள் வந்து கைகூடும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றமும் லாபமும் கூட உண்டாகுங்க. பணவரவு பொறுத்தளவில் இந்த ஆனி மாதத்தில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படுங்க. கூட்டு தொழிலில் மிகுந்த வெற்றி கிடைக்கும். திருமண யோகம் வந்து உங்களை தேடி கைகூடி வரப்போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தளவில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து விதமான அற்புதத்தையும் ஏற்படுத்துவாருங்க. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அனாதை ஆசிரமங்களுக்கு போய் ஒரு ஏதோ ஒரு உணவை சமைச்சு கொடுத்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா நன்மையும் உண்டாக கடவுள் துணை இருப்பாருங்க. நன்றி, வணக்கம்.